ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்போடைய குறும்படம் வந்து போட்டாங்க. ஸோ ஃபோட்டோ வந்து தூக்கிட்டானுங்க. அட்லீஸ்ட் குறும்படத்தில் போடாமல் இருந்திருக்கலாம். அதை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப எமோஷ்னலாக உள்ளே இருக்கிறவங்க வந்து ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் பார்த்த உடனே ஐயோ பாவம் பிரதீப் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு ஆட்களை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் தானடா ரெட் கார்டை தூக்கி கொடுத்தீங்க அவனுக்கு, இப்போ என்னடா பாசம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா ரவீனா அந்த ஏவியை பார்த்துட்டு ஓவராக ஃபீலிங், அதாவது அவங்களுக்கு வந்து வார்த்தையே வரல. பிரதீப் பாத்தியா, ஆமாம் என்ன இல்லை அவன் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுறது எனக்கு அப்படியே மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்றா. ஏய் யாரா நீ கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. முப்பத்தி நாலாவது நாள் உனக்கு வந்து தெரிய வேண்டியது நூற்றி ஐந்தாவது நாள் தெரியுதா? கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு எழுபது நாட்கள் கழித்து தான் தெரிகிறது உனக்கு. ம் நல்லா வருவ. ஆனால் இதையும் நம்புறாங்க நிறைய பேர். ஏம்மா நீ தான் மெயினாகவே வந்து இந்த விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுது. வெளியே போய் பார்த்தோன்னே பயங்கர அடி, சரியா? உள்ளே வந்து மணியை போட்டு குழப்புற. மணி இப்போ கூட ரீசெண்டாக என்ன பேசினா தெரியுமா, எனக்கு வந்து அவர் ரிலேஷன்ஷிப் ஒரு அஞ்சு வருஷமாச்சு நான் வந்து இருக்கணும், ஏன்னா அப்போ தான் எனக்கு வந்து டெவலப் பண்ணிட்டு அதுக்கடுத்து தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வேல்யூ கொடுக்குறான். இவன் என்னடானா ஒருத்தன் லவ் பண்ணுறா, இவனை நம்ப முடியாது, இவெல்லாம் வேஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதே ரவீனா அந்த அமெரிக்கன் ஆன்டி பேச்சை கேட்டு இந்த மாதிரி பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் பிரதீப்பை பற்றி ஒரு உருட்டு உருட்டுனாங்கல்ல, அது நம்மளால் வந்து ஆகவே முடியல. இப்போ வெளியே போய் இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணி ஆகணும், கரெக்டாக? எல்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க, என்ன பண்ணீங்க அந்த டைமில், ஏன் நீங்கள் கொடுத்தீங்க, ஏன் கேட்கல அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட இது கேட்பாங்க. கேட்டால் இப்போயே அவங்க அம்மா சொல்லிட்டாங்களாம், சின்ன பொண்ணு அவ எதுவும் தெரியாது அப்படின்ட்டு. சரியா? சின்ன பொண்ணு பண்ணுற வேலையை பாருங்கங்க, அநியாயமாக இல்லை? ஒருத்தனுடைய வாழ்க்கையை அழித்து விட்டு இப்போ அழுகுறாங்களாம் அப்படியே நீலி கண்ணீர் ஒடிச்சு ஓன்ட்டு. போமா வேற எங்கேயாவது போய் ஆக்டிங்கை போடுமா ஏம்மா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து வந்து இப்போ எல்லாரும் வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எமோஷனலாக வந்து கூல் சுரேஷ்லாம் அழுதுட்டு இருந்தார். பிராவோ நல்லா எமோஷனலாக பேசினா, நிக்சன் பேசினா. அப்போ போகிறப்ப விசித்ரா கிட்ட அந்த கையில் அர்ச்சனா கட்டிட்டு இருக்காங்களே அந்த தாயத்து மாதிரி ஒன்று, அது வந்து ஆக்சுவலாக அவங்க ரொம்ப இதாக இருந்தாங்க, டவுனாக இருந்தாங்க. அப்போ வந்து நான் பார்த்தேன். ஸோ அட்லீஸ்ட் நான் முருகன் இதில் மந்திரிச்சது, சரி இது கட்டிக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னது வந்து அவள் அந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு தான் நான் காரணமே தவிர, இது தெரிஞ்சிருந்தால் நானே போட்டிருப்பேன், நான் எலிமினேட் ஆகி போயிட்டேனே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். அதை அவங்க கோர்த்து கையில் போட்டது அப்படிங்கிறத சொல்லும் பொழுது விசித்ராம் வந்து ஓய் இப்படிலாம் நடந்திருக்காடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் வேறு கண்டென்ட்டுக்கா பஞ்சம் இதில், ஏன்னா எல்லாம் பேசி தான் இருந்தீங்க, எங்கே டாஸ்க் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. அடுத்து அர்ச்சனா வந்து காலில் விழுந்துட்டாங்க விசித்ரா. ஐயா அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி காலை வணங்கி கும்பிட்டாங்க. சரியா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க யூஸ் பண்ணது உண்மைதான். விசித்ரா வந்து ரொம்ப யூஸ் பண்ணி அப்புறம் வந்து நான் தான் காரணம்னு சொல்லி கூல் சுரேஷ்ட்டு பேசி அப்புறம் அவங்களே மாற்றி மாற்றி பேசுனதுக்கு அவங்க வந்து காலில் விழுந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு பாயிண்ட் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா விசித்ராவை அவாய்ட் பண்ணியிருக்காங்க லிட்ரலாக. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோவிகா. ஸோ வந்ததுலேருந்து மூஞ்சி திருப்பி போயிட்டு இருந்திருக்காங்க. இவங்க எஃபர்ட் போட்டிருக்காங்க விசித்ரா மேடம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசவே இல்லையா, மூஞ்சி திருப்பி திருப்பி போமா அப்படின்னு போயிருக்கா போல். நான் அவங்க ஃபீல் பண்ணாங்க, அதான் அக்ஷயாவும் பேசினா வெளியே வந்து வினுஷாவும் பேசினா என்கிட்ட பேசாதவங்க அவங்களே ஒரு நல்லா கனெக்ட் ஆகும்போது இவன் என்ன கனெக்ட் ஆக மாட்றா, எல்லாருமே என்கிட்ட நல்லா பேசுனாங்க, இவ பேசவே மாட்றா, வெளியே போய் பேசுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெளியெல்லாம் போய் பேச மாட்டா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, எனக்கு யார் பின்னாடி இருக்கான்னு தெரியும், அவன் பேச எதிர்பார்க்கல, பட் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாங்க. ஸோ அது கொஞ்சம் மனசை எனக்கும் வந்து கஷ்டப்படுச்சு. ஏன்னா போகிறப்ப அவ்வளோ வன்மம் உங்களுக்கு தேவையா ஜோவிகா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எவ்வளோதான் உங்களுக்கு இருந்தாலும் இந்த கேம் ஷோ முடிஞ்சு போயிடுச்சு, இனிமேல் வெளியே போய் நீங்கள் பார்க்க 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 மாட்டீங்களாம் தெரியாது எனக்கு. ஸோ இருக்கிற வரைக்குமாச்சும் நீங்கள் ஜாலியாக இருந்துட்டு போங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட்டு. அதே வந்து யாரும் புரிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ ஆக மொத்தம் அவ்வளோதாங்க, அஞ்சு பேர் தான் உள்ளே இருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்களாம் எவிக்ஷன் ஆவாங்க. நாளைக்கு ஷோ முடிஞ்சிடும். அதுக்கடுத்து நீங்களே என்ன பார்க்க வர மாட்டீங்க. ஸோ நன்றி, மீண்டும் சந்திப்போம். Thank you guys.